Hi friends, welcome to Ordinary Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் நகராட்சியை மாநகராட்சியை தரம் உயர்த்திருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன தொகுப்பு தான் அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாமக்கல் நகராட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக புது பஸ் ஸ்டாண்டு பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிலாம் இயங்கிட்டு இருந்துச்சு. அதை இப்போ வந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கோசரம் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஓப்பன் பண்ண போகிறாங்க. இது மாதிரி கண்டினியூவாக நம்ம நாமக்கலுக்கு வந்து பல திட்டங்கள் வந்து செயல்படுத்திட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் நம்ம நாமக்கல் நகராட்சியை மாநகராட்சியை தரம் உயர்த்தது. நம்ம நாமக்கல் நகராட்சி கடந்த 1970க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்தை தான் வந்து இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. 1970க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் நகராட்சியை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் நிலை நகராட்சியாக மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மக்கள் தொகை அடிப்படையில் 1988ல என்ன பண்றாங்கன்னா தேர்வு நிலை நகராட்சியாக மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக 2011ல ஒரு சில ஊராட்சிகளை சேர்த்து நம்ம நகராட்சியை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்றாங்க. அது எந்தெந்த ஊராட்சி வந்து சேர்த்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல கொண்டிசெட்டிப்பட்டி, பெரியப்பட்டி, ஐயம்பாளையம், தும்மங்குறிச்சி, கொசவம்பட்டி, காவேட்டிப்பட்டி, முதலப்பட்டி, சின்ன முதலப்பட்டி இந்த ஊராட்சிகளை சேர்த்து நம்ம நாமக்கல் நகராட்சி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 39 வார்டுகளோட செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2, 2022ல நம்ம நகராட்சி வந்து சிறப்பு நிலை நகராட்சியை வந்து அந்தஸ்து உயர்த்துறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த 2023 பிப்ரவரி மாதம் ஒரு நகராட்சி கவுன்சில் கூட்டம் கூட்டி நம்ம நகராட்சி வந்து மாநகராட்சியா வந்து தரம் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 ஊராட்சியை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி ஒரு மாநகராட்சி வந்து நம்ம விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியும் அந்த தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இந்த தீர்மானத்தை ஆய்வு செஞ்சு கடந்த சில மாதங்கள் கழிச்சு இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா 15 மார்ச் 2024ல பார்த்தீங்கன்னா நம்ம நகராட்சி வந்து மாநகராட்சியை தரம் உயர்த்தி தமிழக அரசு வந்து உத்தரவிட்டிருக்கு. அதே மாதிரி இந்த மாநகராட்சியை உயர்த்துறதுக்கு 12 ஊராட்சி வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அது எந்தெந்த ஊராட்சின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பட்டி, வீசானம், வசந்தபுரம், வகுரம்பட்டி, லத்துவாடி, தொட்டியாப்பட்டி, சிலுவம்பட்டி, காதப்பள்ளி, பாப்பநாயக்கம்பட்டி, மரூர்பட்டி, வேட்டாம்பாடி, வள்ளிபுரம் இந்த ஊராட்சிகள்லாம் இந்த மாநகராட்சிக்குள்ளே ஆட் பண்ண போகிறாங்க. இப்போ நகராட்சி டு மாநகராட்சியாக மாறும்போது பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி அவங்க கொண்டு வர திட்டங்கள் இப்போ சாலை திட்டமாக இருக்கட்டும், கழிவுநீர் திட்டம், குடிநீர் திட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம், இதெல்லாம் வந்து மேம்படுத்துவாங்க. அதே மாதிரி இதர கட்டமைப்புகளும் நம்ம நாமக்கல் நகராட்சிக்கு தேவையான இதர கட்டமைப்புகளும் மேம்படுத்தப்பட வாய்ப்புள்ளது. ஸோ இவ்வளோ நாள் வந்து நம்ம நாமக்கல் மக்களோட கோரிக்கை வந்து நிறைவேறியிருக்கு. மேலும் நம்ம நாமக்கல் மாவட்டம் மற்றும் இதர அப்டேட்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.